வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. இந்த வருஷம் செப்டம்பர் ஏழாம் தேதி வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் எந்த மாதிரி நீங்க வாங்கலாம், என்னென்ன மாதிரியான மந்திரங்கள் விநாயகரை சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்யலாம், இந்த விநாயகரோட வழிபாடை எப்படி நீங்க ப்ராப்பரா செய்யலாம், விநாயகருக்கு என்னென்ன மாதிரி நெய்வேத்தியங்கள் வைக்கலாம், இந்த விநாயகர் வழிபாடை எப்படி ப்ராப்பரா முடிக்கணும் அப்படிங்கிற இந்த எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நான் உங்ககிட்ட டீட்டெயிலா சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விநாயகர் சதுர்த்தி எப்படி உருவாச்சு அப்படிங்கிற கதை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம சின்ன வயசுல இருந்தே இந்த கதையை கேட்டுதான் வளர்ந்திருப்போம். பார்வதி தேவி ஒரு நாள் நதியில குளிக்க போறாங்க. போறப்போ தான் உடல் அழுக்கால ஒரு சின்ன பையனை உருவாக்குறாங்க. அந்த பையனை யாரு வந்தாலும் நதி கிட்ட விடாத, நான் குளிச்சிட்டு இருக்கேன்னு அவங்க கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு பார்வதி தேவி குளிக்க போயிடுறாங்க. இந்த பையன் வெளியே நின்னு காவல் காத்துக்கிட்டு இருக்கான். அந்த நேரத்துல சிவபெருமான் அங்க வராரு. பார்வதி தேவிய பாக்கணும்னு சொல்றாரு. ஆனா இந்த பையன் உள்ள விட மாட்டேன்னு வழி மறைக்கிறான். அவரும் எவ்வளவோ தூரம் சொல்லி பாக்குறாரு. ஒரு கட்டத்துக்கு மேல பயங்கரமா கோவப்பட்டவரு அந்த பையனோட தலைய வெட்டிடுறாரு. பார்வதி தேவி குளிச்சுட்டு வராங்க. தலை வேறையா உடல் வேறையா இருக்கக்கூடிய அந்த சின்ன பையனை பார்த்து கதறி அழுகுறாங்க. இவங்களுக்காக இந்த பையனை சரிப்படுத்தணுங்கிறதுக்காக சிவபெருமான் தன்னுடைய பூத கணங்களை கூப்பிடுறாரு. வடக்கு பக்கமா யாரு தலை வச்சு படுத்திருக்காங்களோ அந்த தலையை எடுத்துட்டு வாங்கன்னு அவங்க கிட்ட சொல்றாரு. அவங்களும் உலகம் முழுக்க போய் தேடுறாங்க. வடக்கு பக்கமா ஒரே ஒரு யானை மட்டும் தலை வச்சு தூங்கிட்டு இருக்கு. அந்த யானையோட தலையை எடுத்துட்டு வந்து இந்த பையனுடைய உடல்ல பொருத்துறாங்க. இப்படிதான் விநாயகர் கணேஷா அப்படிங்கிறவரு உருவானாரு. இப்படி ஒரு உருவாகிய இவர் பிறந்த அந்த நாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தின்னு ஒவ்வொரு வருஷத்துலயும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த விநாயகர் சதுர்த்தி நம்மளுக்கு இவ்வளவு முக்கியமான பண்டிகையா இருக்கு, ஏன் இதை நம்ம கண்டிப்பா இதுக்கு பிரார்த்தனை செய்யறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாசமும் அமாவாசைக்கு அப்புறம் நாலாவது நாளாவும் பௌர்ணமி தொடங்கி நாலாவது நாளாவும் சதுர்த்தி திதி வரும். இந்த சதுர்த்தி திதியை தான் நம்ம சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லி விநாயகருக்கு உகந்த நாளா ஒவ்வொரு மாதமும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். சங்கட அப்படின்னா துன்பங்கள், ஹர அப்படின்னா அழிக்கிறது. துன்பங்களை அழிக்கக்கூடிய தெய்வம் அப்படிங்கறதுனாலதான் விநாயகரை முழு முதற் கடவுளா நம்ம பிரார்த்தனை செய்யறோம். இன்னைக்குமே எந்த கோவிலுக்கு நீங்க போனீங்கனாலும் முதல்ல விநாயகரை பார்த்துட்டு தான் உள்ள அடுத்த சுவாமியவே நம்ம பார்ப்போம். அதே மாதிரி விநாயகருக்கு ஒவ்வொரு சந்து பொந்துலயும் எல்லா ஊர்களையும் கோவில் இருக்கும். மத்த தெய்வங்களுக்கு பெருசு பெருசா கோவில் எடுத்து வழிபடுவாங்க. ஆனா விநாயகருக்கு ஒரு சாதாரண அரச மரத்து அடியில கூட சின்னதா ஒரு கோவில் அமைச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு விநாயகருங்கிறவரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். உங்களுடைய சங்கடங்களை தீர்க்கக்கூடிய கடவுள் அப்படிங்கறதுனாலதான் அவருடைய பிறந்த நாள ஒட்டுமொத்த இந்தியா முழுக்கவும் மிகப்பெரிய விழா மாதிரி நம்ம ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இப்பேற்பட்ட விநாயகரை எப்படி நான் வழிபடுறது, எந்த நேரத்துல வழிபடுறது அப்படின்னா, பொதுவாவே விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது கிருஷ்ண ஜெயந்தி மாதிரியே சாயந்தர நேரத்துல கொண்டாடுறது ரொம்பவே விசேஷமானது. செப்டம்பர் ஏழாம் தேதி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல நீங்க விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இல்ல எனக்கு சாயந்தரம் டைம் இருக்காது, எனக்கு சாயந்தரம் வெளியில வேலை இருக்கும், என்னால சாயந்தரம் முடியாது அப்படின்னா கூட அன்னைக்கு காலையிலேயே நீங்க பூஜைகள் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்க வேலைகளையும் தொடங்கலாம்.
எப்படி இந்த வழிபாட்டு முறையை செய்யலாம் அப்படின்னா, எல்லா விரதங்களுக்கும் எல்லா வழிபாடுகளுக்கும் செய்யற மாதிரி முதல்ல வீட்டை எல்லாத்தையும் மொத்தமா அலம்பி சுத்தப்படுத்தி முடிச்சுட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு போய் பதினோரு முறை அந்த விநாயகரை சுற்றி வந்து நீங்க வழிபடணும். அது சின்ன அரச மரத்தடி விநாயகரா இருந்தாலும் சரி, கோவில்ல இருக்கக்கூடிய முதல்ல இருக்கக்கூடிய விநாயகரா இருந்தாலும் சரி, பதினோரு தடவை அந்த விநாயகரை நீங்க சுற்றி வரணும். பதினொன்று இல்லைன்னா பதிமூன்று விளக்கு, நெய் விளக்கு இல்லைன்னா எண்ணெய் விளக்கு, ஏதோ ஒரு விளக்க நீங்க விநாயகருக்கு அன்னைக்கு ஏற்றணும். கட்டாயமா விநாயகருக்கு பக்கத்துல அருகம்புல் வைக்கணும். அருகம்புல்லால உங்களுக்கு தெரிஞ்சா அர்ச்சனை பண்ணலாம், இல்லைன்னா அருகம்புல்ல சும்மாவாவது விநாயகரை சுத்தி இல்ல விநாயகருக்கு பக்கத்துல நீங்க கண்டிப்பா வைக்கணும். அருகம்புல் இல்லைன்னா எருக்கம்பூ, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல கட்டாயமா விநாயகருக்கு மாலை அணிவிக்கணும். விநாயகருக்கு விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்க முதல்ல நீங்க நல்லா கழுவி எடுத்துக்கணும். காய வச்சுட்டு அதுல சந்தனம் வச்சு அதுக்கு மேல குங்குமம் வச்சு விளக்குல எண்ணெயோ இல்ல நெய்யோ உங்களால எது முடியுதோ அதை ஊற்றி அதுல திரிய வச்சு அப்படிதான் இந்த விளக்கை நீங்க ஏத்தணும். சந்தனம் குங்குமம் வைக்கிறது பொதுவாவே இந்த விளக்குக்கு தெய்வீக தன்மையை அதிகமா கொடுக்கும். எல்லா தெய்வங்களுக்குமே நீங்க விளக்கேற்றும் பொழுது இந்த முறையில விளக்கேற்றது ரொம்ப ரொம்ப சிறப்பானதா இருக்கும். இந்த விளக்கை நீங்க ஏத்தும் பொழுது உங்களோட சங்கடங்களை உங்களோட குறைகளை சொல்லி விநாயகர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சு அந்த விளக்க பக்தியோட ஏத்துனீங்கன்னா அடுத்த விநாயகர் சதுர்த்தி வரத்துக்குள்ள இந்த எல்லா சங்கடங்களும் நிவர்த்தி ஆகும், எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். விளக்கேற்றும் பொழுது முழு முதரா பிரார்த்தனை பண்ணி இந்த விளக்க நம்பிக்கையோட ஏத்துங்க. கண்டிப்பா அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள நீங்க நினைக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நிறைவேறும். இந்த விநாயகருக்கு என்ன மாதிரி பிரசாதங்கள் நம்ம கொடுக்கலாம், என்ன மாதிரி நெய்வேத்தியம் வைக்கலாம் அப்படிங்கறது நம்மள நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இதுக்குதான் அருணகிரிநாதர் ரொம்பவே சிம்பிளா ஒரு திருப்புகழ்ல அதை சொல்லியிருக்காரு. கைத்தல நிறைக்கனி அப்பமோடு அவல் பொறி அப்படின்னு. கைத்தல நிறைக்கனி அப்படின்னா கை முழுக்க கனிகளை வைத்திருக்கக்கூடிய விநாயகனே அப்படின்னு அவரை நம்ம குறிப்பிடுறோம். அப்பமோடு அவல் பொறி, அப்பத்தோட அவலும் பொரியும், இது எல்லாமே கையில வச்சிருக்கக்கூடிய விநாயகரே அப்படின்னு விநாயகரை வந்து முதல் வரியில அவர் சொல்றாரு. இதுல இருந்து விநாயகருக்கு வைக்கக்கூடிய நெய்வேத்தியம் அப்பமாவோ அவலாவோ பொரியாவோ இருந்தா ரொம்ப ரொம்ப விசேஷங்கிறது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. சுண்டல் நீங்க வைக்கலாம். மோதகம் விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மோதகமோ இல்ல கொழுக்கட்டையோ நீங்க வைக்கலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டை வைக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. சோ அப்பமோ இல்ல அவலோ இல்ல பொரியோ இல்ல கொழுக்கட்டையோ சுண்டலோ உங்களால எது முடியுதோ அதை நீங்க விநாயகருக்கு பிரசாதமா வைக்கலாம். எனக்கு இது எதுக்குமே டைம் இல்ல, என்னால இது எதுவுமே பண்ண முடியல, நான் காலையில ரொம்ப ஹரிபரியா இருக்கேன் அப்படின்னா ஒரு சாதாரண தேங்காய் வாழைப்பழம் வச்சு நீங்க பிரார்த்தனை செஞ்சா கூட விநாயகர் அதை சந்தோஷமா ஏத்துப்பாரு. நெய்வேத்தியம் அப்படிங்கிறது உங்களால எதை மனசார விநாயகருக்கு கொடுக்க முடியுதோ, எது உங்க முழு பிரார்த்தனையோட உங்களால கொடுக்க முடியுதோ அதை நீங்க கொடுத்தீங்கனாலே விநாயகர் சந்தோஷமா ஏத்துப்பாரு.
விநாயகரோட வழிபாட்டுல என்னென்ன ஸ்லோகங்கள் நான் சொல்லலாம், என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லி பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் மூணு ஸ்லோகம் குட்டி குட்டியா இப்ப உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மூணு ஸ்லோகமும் சொல்லி நீங்க விநாயகரை வழிபடலாம். இல்ல மூணுமே சொல்ல எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஏதாவது ஒண்ணு மட்டும் சொல்லி நீங்க விநாயகரை தாராளமா வழிபடலாம். நான் இப்ப சொல்லக்கூடிய மூணுல முதல் மந்திரம் விநாயகருடைய காயத்ரி மந்திரம். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. சோ இந்த மூணுல ஏதாவது ஒண்ணுதான் சொல்ல முடியும் அப்படிங்கிற பட்சத்துல முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபர்ஸ்ட் மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபட ட்ரை பண்ணுங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இதுதான் விநாயகருடைய காயத்ரி மந்திரம். தத்புருஷாய வித்மஹே அப்படின்னா ஆதி மூல கடவுளான விநாயகனே, வக்ரதுண்டாய தீமஹி வக்ரதுண்டமுடைய விநாயகனே, தன்னோ தந்தி பிரச்சோதயாத். தன்னோ அப்படின்னா எங்களை, நம்பல, தந்தி தந்தமுடைய விநாயகராகியவர், பிரச்சோதயாத் காப்பாற்றுவார். பரம்பொருளாகிய விநாயகனே, வக்ரதுண்டனாகிய விநாயகனே, எங்களை நீ காப்பாற்றுவாயாக அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துடைய பொருள். இரண்டாவது ஸ்லோகம் கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். கஜானனம் அப்படின்னா யானை முகத்தை உடையவரே, பூத கணாதி சேவிதம் அப்படின்னா பூத கணங்களால் வழிபடக்கூடியவரே, கபித்த ஜம்பு விளாம்பழத்தையும் நாவர் பழத்தையும் பலசார பக்ஷதம் அதோடைய ரசங்களை ருசிச்சு சாப்பிடக்கூடியவரே, உமாசுதம் உமாதேவியுடைய புதல்வனே, சோக விநாச காரணம் சோகங்களை தீர்க்கக்கூடியவனே. சோகனா நம்மளுடைய துன்பங்கள், சோகங்கள், விநாச காரணம்னா அதை தீர்க்கக்கூடியவரே. நமாமி விக்னேஸ்வர இப்பேற்பட்ட விக்னேஸ்வரனே உன்னுடைய பாத பங்கஜம் பாத திருவடிகளை சரணடைகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்துடைய பொருள். மூன்றாவது ஸ்லோகம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகிறேனே. ஐந்து கரத்தனை அப்படின்னா ஐந்து கரங்களை உடையவரே, யானை முகத்தனை அப்படின்னா யானையுடைய முகத்தை கொண்டவரே, இந்தில் இளம்பிறை போலும் எயிற்றினை, இளம்பிறை அப்படின்னா இளம் நிலவை குறிக்குது, நிலாவை நம்ம குறிக்கிறோம். இந்தினா நிலவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். எயிறு அப்படின்னா தந்தம். இந்தில் இளம்பிறை இளம் நிலாவை போன்ற தந்தத்தை உடையவரே அப்படின்னு விநாயகரை நம்ம சொல்றோம். நந்தி மகந்தனை, நந்தி அப்படின்னா சிவபெருமான அது குறிக்குது. நந்தி அப்படிங்கிறது சிவபெருமான ஒரு அவதாரம். சிவபெருமானுடைய மகனாகிய ஞான கொழுந்தனை, ஞானத்தில் சிறந்தவனே அப்படின்னு விநாயகரை நம்ம போற்றுறோம். புந்தியில் வைத்து, புந்தி அப்படின்னா நம்மளுடைய உள்ளம், நம்மளுடைய மனசுல வைத்து அடி போற்றுகின்றேனே. இப்பேற்பட்ட சிறப்புகளுடைய விநாயகரை என் மனசுல வச்சு என்னுடைய உள்ளத்தில் வைத்து அடி போற்றுகின்றேனே அப்படிங்கறதான் இந்த ஸ்லோகத்துடைய விளக்கம். இந்த மூணு ஸ்லோகங்கள்ல எதை வேணாலும் சொல்லி நீங்க விநாயகரை வழிபடலாம். இன்னும் இந்த விநாயகர் சதுர்த்திய நான் ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கணும், விநாயகர் சதுர்த்திக்குன்னே உகந்த ரொம்ப ஸ்பெஷலான ஒரு மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஔவையார் எழுதிய விநாயகர் அகவல் நீங்க சொல்லலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒண்ணு. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பா சொல்ல வேண்டிய ஒண்ணு. இது கஷ்டமா இருக்குங்கிற பட்சத்துல நீங்க சின்ன ஸ்லோகத்தோட நிறுத்திக்கலாம். இல்ல இதை என்னால படிக்க முடியும் அப்படின்னா தாராளமா நீங்க படிக்கலாம். டிஸ்கிரிப்ஷன்ல இதோட வரிகளை நான் கொடுத்திருக்கேன், நீங்க இதை படிச்சு பாருங்க. ரொம்ப குட்டியா இருக்கும், எழுபத்தி ரெண்டு வரி தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப சின்னது, தமிழ்ல தான் இருக்கும். சோ முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த விநாயகர் அகவல் கண்டிப்பா படிங்க, ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த விநாயகர் சதுர்த்தி வழிபாடுங்கிறத நீங்க செப்டம்பர் ஏழாம் தேதி தொடங்கி மூன்று நாட்களுக்கு செய்யறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஏழு, எட்டு, ஒன்பது மூன்று நாட்களுக்கு நீங்க தொடர்ந்து விநாயகரை இதே வழிமுறையில பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அதிகமான பலன்கள் கிடைக்கும். ஆனா எனக்கு மூணு நாள் டைம் இல்ல, நான் ரொம்ப ஹரிபரியான ஒரு லைஃப்ல இருக்கேன் அப்படின்னா ஏழாம் தேதி மட்டும் முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன இந்த வழிமுறைகளை பிரார்த்தனைகளை செய்யுங்க. மூணு நாள் நீங்க வழிபடுறீங்க அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா மூணு நாளுமே விநாயகருக்கு நீங்க பிரசாதம் வைக்கணும். எனக்கு அந்த அளவுக்கு டைம் இல்ல அப்படின்னா முதல் நாள் மட்டும் ஒரு மோதகமோ ஒரு சுண்டலோ எது முடியுதோ அதை செஞ்சு வச்சுட்டு அடுத்த ரெண்டு நாட்களுக்கு ரொம்ப சிம்பிளா ஒரு தேங்காய் வாழைப்பழமோ இல்ல ஒரு அவலோ ஒரு சர்க்கரையோ அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா இருக்கக்கூடிய பொருளை நீங்க நெய்வேத்தியமா வைக்கலாம். ஆனா மூணு நாள் வழிபாடு செய்றீங்கன்னா கண்டிப்பா மூணு நாளும் மறக்காம நெய்வேத்தியம் வைங்க. இதே வழிமுறைகள்ல இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்க. கண்டிப்பா அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். இந்த விநாயகர் நீங்க எதுல வாங்கலாம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கண்டிப்பா விநாயகர் சதுர்த்திக்கு களிமண்ணால செஞ்ச விநாயகர் தான் வாங்கணும். நிறைய பேர் இப்ப பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல பெயிண்ட் அடிச்சு ரொம்ப வித்தியாசமான விநாயகர்லாம் வாங்கி யூஸ் பண்றோம். அதெல்லாம் பாக்குறதுக்கு அழகா இருந்தாலும் ப்ராப்பரான விநாயகர் வழிபாடு முறை அப்படிங்கிறது களிமண்ணால செஞ்ச விநாயகர் தான் வாங்கணும். எனக்கு பக்கத்துல களிமண்ணால விநாயகர் கிடைக்கவே இல்லையே, எனக்கு இங்க அந்த மாதிரி ஒரு சோர்ஸே இல்ல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வேற விநாயகரும் வழிபடலாம், அது தப்பு கிடையாது. ஆனா ஒரு ப்ராப்பரான வே அப்படிங்கறது நீங்க களிமண்ணால வாங்கி விநாயகரை வழிபடுறதுதான் ப்ராப்பரான வே. அதுல எந்த பெயிண்டும் பூசாம நீங்க அதை வீட்டுல வாங்கிட்டு வந்து அதுக்கு சந்தனம் குங்குமம் விபூதி வச்சு அதை வழிபடுறதுதான் ப்ராப்பரான முறை. விநாயகர் வழிபாடோட ரொம்ப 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 முக்கியமான பகுதிக்கு இப்ப நம்ம வந்திருக்கோம். இந்த விநாயகர் வழிபாடை எப்படி ப்ராப்பரா முடிக்கலாம் அப்படிங்கிறது. ஒவ்வொரு வழிபாடுமே நீங்க எப்படி தொடங்குறீங்க எப்படி செய்யறீங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு எப்படி அந்த வழிபாட்டை நம்ம ப்ராப்பரா முடிக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஒரு வழிபாடை நீங்க ஒழுங்கா முடிக்காம விட்டுட்டீங்கன்னா அந்த வழிபாடை நீங்க பாதியில விட்ட மாதிரி கணக்காயிடும். சோ இந்த வழிபாடை எப்படி ப்ராப்பரா முடிக்கலாம் அப்படிங்கறத பத்தி நான் இப்ப உங்ககிட்ட சொல்றேன். நீங்க களிமண்ணால வாங்கிய விநாயகரை வீட்டுல வழிபாடுகள் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா விநாயகர் சதுர்த்தியிலிருந்து ஒன்றாவது நாளோ மூன்றாவது நாளோ அஞ்சாவது நாளோ இந்த மாதிரி ஒற்றைப்படை இருக்கக்கூடிய நாட்களை இந்த விநாயகரை எடுத்துட்டு போய் பக்கத்துல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல ஒரு நதியிலயோ ஒரு காவேரியிலயோ ஓடக்கூடிய நீர்நிலைகளுக்கு பக்கத்துல அந்த விநாயகரை அருகம்புல் மேல வச்சு அந்த விநாயகருக்கு ஆரத்தி எடுத்து அங்க ஒரு சின்னதா ஒரு ஸ்லோகம் மட்டும் சொல்லி அந்த விநாயகரை படுத்த மாதிரி அந்த காவேரிக்குள்ள நீங்க அப்படியே கரைக்கணும். இப்படிதான் விநாயகரை நீங்க ப்ராப்பரா விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அந்த வேண்டுதல் வழிபாடுகளை முடிக்கணும். இந்த விநாயகரை ஏன் நம்ம காவேரியில கரைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணங்கள் இருக்கு. முதல்ல ஆன்மீக ரீதியான ஒரு காரணம் என்ன அப்படின்னா, களிமண் ஆகட்டும் கருங்கல் ஆகட்டும் இது எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் ஆர் நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை அப்சர்வ் பண்ணக்கூடிய பவர் இருக்கு. சோ நீங்க வீட்டுல இந்த விநாயகரை வச்சு மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யும் பொழுது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அந்த களிமண்குள்ள அப்சர்வ் ஆகும். இந்த களிமண் நீங்க நீர்நிலையில கொண்டு போய் கரைக்கும் பொழுது அந்த நீர்நிலை யாருக்கெல்லாம் போய் சேருதோ, யாரெல்லாம் அதை யூஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இது மூலமா போய் சேரும். இது ஆன்மீக ரீதியா இருக்கக்கூடிய ஒரு காரணம். அறிவியல் பூர்வமா இருக்கக்கூடிய ஒரு காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாவே ஆடி மாதத்துல நீர் பெருக்கு அதிகமா இருக்கிறதுனால, நதியோட ஓட்டம் அதிகமா இருக்கிறதுனால நதியில இருக்கக்கூடிய மணல் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போய் அது கடல்ல சேர்த்திடும். நதியில மணல் இருக்கும் பொழுதுதான் அந்த மணல் நமக்கு தண்ணியை உறிஞ்சி பூமிக்கு கொடுக்குது. அப்படி பூமிக்கு வர தண்ணியை தான் நம்ம மோட்டார் போட்டு நம்ம வீட்டுல உறிஞ்சிக்கிட்டு இருக்கோம். நதியில மணலே இல்லைன்னா ஒட்டுமொத்த தண்ணியும் கடல்ல போய் வேஸ்டா சேர்ந்துரும். நம்மளுக்கும் தண்ணி கிடைக்காது, அந்த தண்ணியை நம்மளால யூஸ் பண்ணவும் முடியாது. சோ ஆடி மாதங்கள்ல பர்டிகுலரா நீர்நிலைகளோட ஓட்டம் அதிகமா இருக்கும் அப்படிங்கறதுனால ஆவணி மாதத்துல விநாயகரை கரைக்கணும் அப்படிங்கிற இந்த வழிபாடு முறை கொண்டு வரப்பட்டுச்சு. களிமண்ணால் ஆன விநாயகரை நீங்க நதியில கொண்டு போய் கரைக்கும் பொழுது அந்த களிமண் அடியில போய் செட்டில் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு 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 அதுவே மணலா ஆகும். சோ இது மூலமா நதியோட மணல் பரப்பை நீங்க அதிகப்படுத்த முடியும். நதியில மணல் அதிகமாச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா தண்ணியை உறிஞ்சி பூமிக்கு கொடுக்கும், நம்மளுக்கு அது மூலமா தண்ணி கிடைக்கும். விநாயகரை களிமண்ணால வாங்குறதுக்கும் அந்த களிமண்ணை நதியில கரைக்கிறதுக்கும் அறிவியல் பூர்வமான முக்கியமான காரணமா இது இருக்கிறதுனாலதான் களிமண்ணால விநாயகர் வாங்கணுங்கிறத சொல்றாங்க. ஏன் அந்த களிமண்ணால வாங்கின விநாயகரை மூன்று நாள் கழிச்சு அஞ்சு நாள் கரைச்சு நான் கழிக்கணும், வாங்கின அன்னைக்கே நான் போய் கரைச்சிருவேனே அப்படின்னு கேட்டீங்கன்னா, களிமண் பொறுத்த வரைக்கும் அதை செஞ்ச உடனே நீங்க நதியில கரைச்சிட்டீங்கன்னா அது மொத்தமா கரைஞ்சு நதியோடயே ஓடி போயிடும். இதே மூணு நாள் கரைச்சு அஞ்சு நாள் கழிச்சு இதே மூன்று நாள் கழிச்சு அஞ்சு நாள் கழிச்சு நீங்க கரைக்கும் பொழுது அது கொஞ்சம் கெட்டிப்பட்டிருக்கும். களிமண்ணுக்கு வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணி வைக்கக்கூடிய சக்தி இருக்கு. அந்த களிமண் தண்ணியை உள்ள தேக்கி வச்சிருக்கும், அது அப்படியே கெட்டியா இருக்கும். சோ அப்படி இருக்கிறத நீங்க நதியில மூணு நாள் கழிச்சு கரைக்கும் பொழுது அது கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சு மணல் பரப்பா நதியிலேயே படியும். இதே நீங்க உடனே கரைச்சிட்டீங்கன்னா அது நதியோட நதியா ஓடி போயிடும். இதனாலதான் விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு மூணாவது நாளோ அஞ்சாவது நாளோ ஏழாவது நாளோ அதை கரைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக ரீதியாவும் சரி அறிவியல் பூர்வமாவும் சரி விநாயகர் சதுர்த்தி களிமண்ணால வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த விநாயகரை எனக்கு பக்கத்துல நீர்நிலைகளே இல்ல, எனக்கு பக்கத்துல காவேரியே இல்ல, எனக்கு வந்து பக்கத்துல கொண்டு போய் கரைக்கிறதுக்கு வழியே இல்ல, அப்ப நான் என்ன பண்ணட்டும், நான் வீட்டுல இதை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வீட்லயும் நீங்க தாராளமா இந்த விநாயகரை கரைக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கிளீனான ஒரு கிளியரான ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கிட்டு அந்த களிமண் விநாயகர் முங்குற அளவுக்கு அந்த பவுல் ஃபுல்லா தண்ணி நிரப்பிட்டு அந்த களிமண் விநாயகரை அப்படியே படுக்க வச்சு அந்த தண்ணிக்குள்ள வச்சிருங்க. இதுவுமே நீங்க காவேரி கிட்ட போய் எப்படி செய்றீங்களோ அதே மாதிரி ஆரத்தி எடுத்து பூஜை முடிச்சு ப்ராப்பரா நீங்க கரைக்கணும். வீட்டுல தானே கரைக்கிறேன் அப்படின்னு அதை போய் அப்படியே நீங்க உள்ள வச்சிடக்கூடாது.
சோ இந்த விநாயகர் முழுவதுமா கரைஞ்சதுக்கு அப்புறம் அந்த வாளியில இருக்கக்கூடிய தண்ணிய துளசி செடிக்கோ வேப்ப மரத்துக்கோ அரச மரத்துக்கோ இந்த மாதிரி தெய்வீக தன்மை நிறைஞ்ச ஒரு மரத்துக்கோ இல்ல செடிகளுக்கோ நீங்க போய் தாராளமா ஊத்தலாம். இல்ல உங்களுக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு காவேரி இருக்கு அப்படின்னா இந்த தண்ணியை கொண்டு போய் அந்த காவேரியில சேர்த்துருங்க. இப்படி நீங்க வீட்லயே கூட ரொம்ப சிம்பிளா விநாயகர் வழிபாட்டை நீங்க முடிச்சுக்கலாம். சோ வீட்லயே உங்களுக்கு கரைக்கிறதுக்கு வழிகள் இருக்கு. மறக்காம அதை கரைக்கிறதுக்கு முன்னாடி வீட்டுல செஞ்சாலும் சரி நதியில செஞ்சாலும் சரி ஒரு சின்ன ஆரத்தி எடுத்து பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா அந்த விநாயகரை கரைச்சிடுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு விநாயகர் சதுர்த்தியோட வழிபாடுகள் செய்யறதுக்கு வாய்ப்பே கிடைக்கல, எனக்கு வழிபாடு எப்படின்னு தெரியாம இருந்தது, இவ்வளவு நாள் செய்யாம விட்டுட்டேன் அப்படின்னாலும் இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து நான் சொன்னபடி ப்ராப்பரா இந்த வழிபாட்டு முறைகளை செய்யுங்க. இந்த வழிபாடுகள் எல்லாமே நீங்க செய்யறதுக்கு மீறி போனா காலையில ஒரு ஒரு மணி நேரம் இல்ல ஒரு முக்கால் மணி நேரத்துக்குள்ளதான் ஆகும். சோ இந்த வழிபாடுகளை இந்த விநாயகர் சதுர்த்தியிலிருந்து ஆரம்பிங்க. உங்க குறைகள் எல்லாத்தையும் விநாயகர் கிட்ட சொல்லுங்க. அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள அந்த எல்லா குறைகளும் எல்லா வேண்டுதல்களும் நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு திருமணம் ஆகணுமா, இல்ல உங்களுக்கு குழந்தையை பிறக்கணுமா, இல்ல உங்களுக்கு ஏதாவது ஆபீஸ்ல ஏதாவது ப்ரொமோஷன் வேணுமா, எந்த விஷயமா இருந்தாலும் அடுத்த விநாயகர் சதுர்த்திக்குள்ள கண்டிப்பா விநாயகர் உங்களுக்கு நிறைவேற்றி தருவாரு. எல்லாரும் வளம் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.